அப்ப கௌரவ வாங்கலாமா? பொட்டப்பனையூர் பொட்டப்பனையூர் பொட்டப்பனையூர். நான் மூணோட சொல்லிட்டு நீங்க ஏழோட சொல்லிருங்க.
பொட்டப்பனையூர் மண்ணுதான் எங்க ஊரு,
கிருஷ்ணன் அருளால ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையும் திறமை கொண்ட வேங்கையர்களும் களமாட பத்தாவது சுற்றில்.
காளையினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களுக்கான உணவு தயார் நிலையில் இருக்கு. யாராச்சும் சாப்பிடல அப்படின்னா விழாக்குழு தெரிஞ்சுங்க, உங்களுக்கான உணவு தயார் நிலையில் இருக்கு.
மிளகாப்படி கொஞ்சமா தான் இருக்கு, அதுல வாங்கிக்கிறங்க.
காரமும் வீரமும் தானே தமிழனுக்கு அழகு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பர் துணையோடு கே பி கருப்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேருடைய மாநில தலைவர் ராட்சய ரத்னா அன்று முதல் இன்று வரை தமிழுடைய கலாச்சாரத்திற்காக ஊன்றுகோலாக இன்றும் என்றென்றும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அப்பா ஜல்லிக்கட்டு பேருடைய மாநில தலைவர் ராட்சய ரத்னா கருப்பு கால் கண்டெடுத்த சொக்க தங்கம், எங்களின் வழிகாட்டி, இளைஞருடைய எழுச்சி நாயகன், புன்னகை மன்னன் எங்கள் அப்பா டாக்டர் பி ராஜசேகர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மண்ணின் மைந்தன் அருமை அண்ணன் முனியாண்டி அவர்கள் இருநூறு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை தொடர்ந்து இளமனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கர்ணன் என்கிற ராக்கப்பன் ஐநூறு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே சொல்லுங்கண்ணே, ஜெர்சி நம்பர் அஞ்சு, ஜெர்சி நம்பர் ஐந்து யாரு தம்பி? இங்க வாங்க தம்பி, நீங்க மத்த விளையாடுங்க, நீங்க வாங்க அண்ணே, இங்க வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே.
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு மேடை அமைத்து தந்துள்ள கே பி பூமிநாதன் அண்ணன் அவர்களை எங்களுடைய விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவகங்கை சீமை கோனார்பட்டி மார்நாடு முருகன் கிடைமாடு கிடை பாதுகாவலர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கோழிக்குடி மண்ணினுடைய மைந்தர் சுரேஷ் பாண்டி அவர்கள் கோகுலம் பைனான்ஸ் ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பைனான்ஸ் சொன்னா ஐயாயிரத்தி ஒன்னா இருக்கும். வேற பைனான்ஸ்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு கே பி கருப்பா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியும் இன்னைக்கு வீட்டுல கஞ்சி கிடைக்காது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முதல் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து பாளையக்காரர்கள் ஆங்கிலேயருக்கு கம்பம் கப்பம் கட்டுவதை தடுக்கவும் செய்த வீரர் அழகு முத்துக்கோன். இதனால் கோபமுற்ற ஆங்கிலேய அரசு ஜெனரல் மருத நாயகம் பிள்ளை முகமது யூசுப் கானை அனுப்பி வைத்து அழகு முத்துக்கோனுக்கும் மருதநாயக பிள்ளைக்கும் கசிகசிக்க பெத்தையாநாயக்கனூரில் இருந்து சகி பெத்தையநாயக்கர் கோட்டையில் போர் நடத்த அழகு முத்துவின் வலதுகால் சுடப்பட்டது. இருப்பினும் மூணு மணி நேரம் போர் தொடர்ந்து இறுதியிலே அழகு முத்துக்கோன் அவருடைய ஆறு தளபதிகள் மற்றும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் வீரர்களும் இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நடுக்காட்டூர் என்னும் இடத்தில் கொண்டு செல்லப்பட்டார். இங்கு பீரங்கி முன் நிறுத்தப்பட்டு வரி செலுத்துமாறு வற்புறுத்தப்பட்டார். மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும் என்று கேட்டதும் அழகு முத்துக்கோன் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். பிறகு இருநூத்தி நாற்பத்தி எட்டு வீரர்களையும் கேட்க மறுத்துவிட்ட பிறகு சாய்க்கப்பட்டன, கரங்களை வெட்டி சாய்க்கப்பட்டன. பீரங்கி முன்னின்று அழகு முத்துக்கோனும் அவருடைய ஆறு தளபதிகளும் மார்பில் சுடப்பட்டு மரணம் அடைந்தார். எட்டையாபுரம் சமாசுரத்தில் வேலை செய்ய அடங்கிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடியுள்ளார். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
என வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது உதித்து வந்த சூரியனிலே குதித்து வந்த வீர கண்ணா, நீ எதிர்பார்த்து வரும் படைகள் அனைத்தும் போர் கொடுத்து வென்ற வேங்கையடா. வீர இனம் யாதவ இனம் என்று தெரிந்தும் வீறு கொண்டு எழ இங்கு பிறந்தாயா. எங்கள் வீர இனம் ஆயர் குலத்தில் வளர்ந்த கம்சனை வதம் செய்ய கண்ணா பிறந்தாயா. வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகுமுத்துக்கோனாக பிறந்தாய். எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய். நம் இந்திய மண்ணில் யாதவன் தலை நிமிர்ந்து வாழ மீண்டும் யாதவ குலத்திலே மாவீரனாக பிறக்க வேண்டும் என்பதற்கு இணங்க கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு கே பி கருப்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா? அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பர் துணையோடு கே பி கருப்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புயலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு
இந்த கடுமையான போட்டியிலே வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கலப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினர் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணி வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் அலங்கையில் வரலாற்று சாதனை படைத்த எம் ஆர் முத்துக்காளை சார்பாக K Kallampatti S M Guna சார்பாக ஐநூத்தி ஒன்று ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராட்சய ரத்னா டாக்டர் கருப்புக்கால் கண்டெடுத்த சொக்க தங்கம், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், இளைஞர்களை ஜல்லிக்கட்டில் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அப்பா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
அதனைத் தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தன் சாமி என்கிற இருளப்ப கோனார் நினைவாக ஏசியன் லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் பி பரஞ்சோதி அவர்கள் ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கோழிக்குடி உஷா மறைமாடு சார்பாக நூறு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டார் கொட்டார மண்ணின் மைந்தர் இன்ஜினியர் செல்லமுருகன் சார்பாக மீசைக்காரர் சின்ன கணேசன் அவர்கள் சார்பாகவும் இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உறங்காம்பட்டி மண்ணினுடைய மைந்தர் காளிமுத்து அவர்கள் ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அலங்கையில் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் முத்துகுரு சார்பாக கல்லம்பட்டி எஸ் எம் குணா அவர்கள் ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் அருமை அப்பா இளமனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கர்ணன் என்கிற ராக்கப்பன் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி இறங்கிக்கிறங்க.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் யாதவ மகாசபை யாதவ இளைஞரணி சார்பாகவும் எம் ஆர் முத்துகுரு சார்பாகவும் ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பார்த்து சேஃபா இறங்குங்க.
சேஃப்டி சேஃப்டி இறங்கிக்க தம்பி, சேஃப்டி இறங்கிக்க தம்பி.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி மண்ணினுடைய மைந்தர் சுரேஷ் பாண்டி அவர்களும் பிரசாந்த் அவர்களும் கோகுலம் பைனான்ஸ் உரிமையாளர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இடைக்காட்டூர் பாண்டி அவர்கள் நினைவாக ஒரு வெள்ளி நாணயம்.
அண்ணே இந்த பரிசு வாங்கி போயிருங்க. பட்டம்.